அருட்பெரும் ஜோதி. ஒவ்வொரு தனி மனிதனோட வாழ்க்கையிலும் எதிர்பாராம நடக்கக்கூடிய தடைகள், சங்கடங்கள், குளறுபடிகளுக்கு காரணம் பொறாமை பார்வைகளும் எதிர்மறை பார்வைகளும் கண்ணூறுகளும் திருஷ்டிகளுமே. இதனால என்ன ஆகும்? நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் தடைகளும் சங்கடங்களும் பிரச்சனைகளும் வந்து கொண்டே இருக்கும். நம்ம உண்மையா உழைப்போம், ஆனாலும் எதுவோ ஒரு தடை இருந்துகிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்வதற்காக ஆதி காலத்துல நமது சித்தர்கள் சூட்சமமாக சொல்லித்தந்த ஒரு ரகசியமான திஷ்டியை போக்கும் நாள் தான் ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் கடைசி நாள். ஆம், பங்குனியின் கடைசி நாள் பங்குனி முப்பத்தொன்னு வரும் சனிக்கிழமை வர இருக்கின்றது. அன்றைய தினத்துல மாலையில நீங்க செய்யக்கூடிய ஒரு எளிய சிறிய பரிகாரம் சித்திரை மாதத்துல உங்களுக்கு வளமும் நலமும் ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கும். மிக முக்கியமாக சனிக்கிழமை நவதானியத்தை வச்சு நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்கன்னா பண திஷ்டி பணத்தடை சரியாகும். என்ன செய்யணும், எப்படி செய்யணும், தொடர்ந்து வாருங்கள். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்றென்றும் நமக்கு துணையாக இருப்பார். வாழ்க. அன்பு அன்பர்களே, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி பட்டடாதே அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் பட்டுட்டு தான் இருக்கும். அப்படி படக்கூடியதை வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் நம்ம திஷ்டியை கழிக்கிறது, எதிர்மறையை கழிக்கிறது, பொறாமை பார்வையை கழிக்கிறது, கண்ணூரை கழிக்கிறது, காத்துக்கருப்பு எனர்ஜியை கழிச்சு விட்டுட்டே இருந்தோம்னா நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது. இது நமக்கு தெரியும். ஆனாலும் சரியான நேரத்துல செய்ய மாட்டோம். அதுதான் அந்த திஷ்டி செய்யக்கூடிய சூட்சமமான மனோ ஆகர்ஷண, மனோ எதிர்மறை ஆகர்ஷண செயல். அதை முன்னிட்டு தான் சித்தர்கள் என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு தமிழ் மாதமும் முடியக்கூடிய மாலை நேரத்துல நீ திஷ்டி சுத்தி போடு. அப்படி போடும்போது உனக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான நெகட்டிவ் ஆறாவும் ரிமூவ் ஆகி ஆறா பாசிட்டிவா மாறும். அதன் மூலமா உனக்கு பாசிட்டிவான சூழல்கள் ஏற்படும். அதில் நீ செயல்பட்டீங்கன்னா வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. பங்குனி மாதம் முடிய போது வரம் சனிக்கிழமையோட சனிக்கிழமை சாயந்தரம் ஒரு கையளவு நவதானியத்தை எடுத்துக்கங்க. அதுல பச்சை கற்பூரத்தை தூவி விடுங்க. அதற்கப்புறம் அதைய ஒரு தட்டுல வச்சு தண்ணி ஊத்தி வெத்தலையை பிச்சு போட்டு உள்ள எலுமிச்சை மலத்தை பிழிஞ்சு விட்டு குங்குமம் போட்டுக்கோங்க. அதையே ஆரத்தியாக தயார் பண்ணி அதுல சென்டர்ல முழு வெத்தலையை அதுக்கப்புறம் வச்சு அதற்கு மேல கற்பூரம் வச்சு வீட்டுல இருக்கிற அத்தனை பேரத்தையும் உட்கார வச்சு எட்டு முறை வலதுபுறமாக எட்டு முறை இடதுபுறமாக சுத்தி அதை கொண்டு போய் வீட்டு வாசல்ல போட்டுட்டு ஊத்தி விட்டுட்டு அந்த தட்டுல மறுபடியும் தண்ணி ரெண்டு ரவுண்டு போட்டு ஊத்தி விட்டுட்டு அதற்கப்புறம் வீட்டுக்குள்ள வந்து கல்லுப்பு ஒரு கையளவு தண்ணியில போட்டு வீட்டுல இருக்கிற அனைவரையுமே குளிக்க சொல்லுங்க. அதற்கப்புறம் பூஜை ரூம்ல தீபம் ஏற்றி வீடு முழுவதும் குங்குளிய சாமராணியோ அல்லது பஞ்சகவிய விளக்கையோ ஏற்றி வைத்து விட்டாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய திஷ்டியும் உங்களுக்கு வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய திஷ்டியும் போகுவதை கண்கூடாக பார்க்க முடியும்.
நீங்கள் வியாபாரத்தில் இருக்கிறவங்களாக இருந்தால் வரும் சனிக்கிழமை ஒரு பெரிய பூசணிக்காய் எடுத்து முக்கோண வடிவில் உண்டி போட்டு, அதாவது ஓட்டை போட்டு அதற்குள்ள எலுமிச்சம்பழத்தை ஒன்று உள்ள சொருகி விட்டுட்டு குங்குமம் கொஞ்சம் போட்டு காசு கொஞ்சம் போட்டு அதற்கு அப்புறம் அதை மேலே க்ளோஸ் பண்ணி மேலே ஒரு பெரிய கற்பூரம் வச்சு உங்களை ஆஃபீஸ் முழுவதும் அல்லது கடை முழுவதும் அல்லது ஃபேக்ட்ரி முழுவதும் சுற்றி வந்து வாசல்ல போட்டு உடைச்சிட்டு அதை ஒதுக்கி விட்டுருங்க, யாருக்கும் விபத்து ஏற்படாமல் இருக்கிறதுக்காக. அதற்கப்புறம் வீட்டுக்கு வரும்போது பைரவரின் சூட்சம வாகனமான நாய்க்கு பிஸ்கட் போட்டுட்டு வாங்க. இதன் மூலமாக வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நீண்ட கால தடைகள் சரியாகும். ஏன்னா வியாபாரத்தில் தடை வருவதே மற்றவனோட பொறாமை பார்வையும் எதிர்மறை பார்வையும் சத்துருக்களையும் எதிர்மறையும் தான். அதை போக்குவதற்கு இந்த பரிகாரம் வரும் சனிக்கிழமை செஞ்சீங்கன்னா நல்லது நடக்குங்க. இந்த ரெண்டு பரிகாரத்தையும் மறக்காம வரும் சனிக்கிழமை செய்யுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. எளிய பரிகாரம் தான், மாசம் மாசம் சொல்றோம், ஆனா செய்யறது இல்லை. செஞ்சு பாருங்க, நல்லது நடக்கும். தொடர்ந்து இது போல சூட்சும ரகசியங்களை நீங்க அறிந்து கொள்ள தெரிந்து கொள்ள லைக் பண்ணி ஷேர் பண்ணி இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களுக்காக தொடர்ந்து நல் விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறேன். வரும் நான் சனிக்கிழமை ஏப்ரல் பதிமூணு கோவையில் நீங்கள் என்னை சந்திக்கலாம். நான் தனிப்பட்ட முறையில் ஆருடம் பார்த்து ஜாதக ஜோதிடத்தின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு எளிய பரிகாரங்களின் மூலமாக தீர்வுகளை தருகிறேன். வரும் சனிக்கிழமை கோவையில் என்னை சந்திக்க கீழ்க்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை கோவை அக்ஷயம் டிவைன் சென்டர்ல சித்திரக்கணிக்கு சிறப்பு ஸ்ரீ சம்பூர்ண குபேரலட்சுமி யாகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த யாகத்துல நேரடியாக வந்து முடிஞ்சவங்க கலந்துக்கங்க. வெளியூர்ல இருக்கிறவங்க உங்க பேரை சங்கல்பத்துக்கு பதிவு செய்யுங்க. யாகத்துல கலந்து கொள்றவங்களுக்கு கோல்டு பிளேட்டட்ல ஒரு எந்திரமும் ஸ்ரீசக்கர டாலரும் பூஜை செய்து தர இருக்கின்றோம். உங்க பேரை பதிவு செய்ய கீழ்க்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். ஏப்ரல் இருபத்தி ஒன்று இலங்கை வர இருக்கின்றேன். இலங்கை அன்பர்களும் நண்பர்களும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். மே ஒன்றாம் தேதி சிங்கப்பூரில் பணவளக்கலை பயிற்சி வகுப்பு, மே அஞ்சாம் தேதி மலேசியா கோலாலம்பூரில் பணவளக்கலை பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கின்றது. மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்ள தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். வழிநடத்துகின்றோம் உங்கள் வாழ்வை வளப்படுத்த. அனைவருக்கும் சித்திரைக்கனி தமிழ் புத்தாண்டு நன்னாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.